Welcome to cooking with geetha. இன்றைக்கு Saturday vlog என்ன சமையல் என்னங்கிறத பார்ப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் போட்டு கறி, வெண்டைக்காய் மோர் குழம்பு, பருப்பு துவையல், ஜீரக ரசம், உருளைக்கிழங்கு ஒரு 4 இருக்குங்க, அதையும் போட்டு ஒரு பொடி கறி பண்ணிவிட்டு இன்றைய மெனு தான். வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். காலைல டிஃபன் வந்து பாசி பருப்பு, உளுந்து, கோதுமை ரவை எல்லாம் சேர்த்து ஊற வச்சு பாருங்கள், எல்லாம் சேர்த்து ஊற வச்சு இது சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இது அப்படியே கூழ் மாதிரி தயிர் விட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இது அப்படியே ஆற வச்சுட்டு அப்படியே தயிர் விட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை ரவை, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து வேக விட்டுறணும். உளுந்து ஊற வச்சுட்டு தாங்க வேக விடணும், ஊற வச்சிடணும். பாருங்கள், இது பருப்பு துவையலுக்கு பருப்பு, துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், மிளகாய், தேங்காயெல்லாம் போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். தேங்காயை பச்சையாக தான் போட்டிருக்கேன். இல்லை உப்பு போட்டு அப்படியே அரைக்க வேண்டியதான். பெருங்காயத்தூள் போட்டு பீட்ரூட் கறிக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டிட்டு பாசிப்பருப்பு அப்படியே முழுசாக போட்டிருக்கேங்க. காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் போட்டுட்டேன். அப்படியே வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு அப்படியே இறக்கி விட வேண்டியதான். அப்புறம் வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இருக்கேன். சூப்பராக நல்லா எண்ணெயில் வதக்கும் போது அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதங்குறதுல தான் வந்து மோர் குழம்பானது சூப்பராக இருக்கும். சாதம் வச்சாச்சு. இன்னும் அடுத்த சமையலுக்கு பாக்கி ரசம் வைக்கணும்.
Up, down, up, down, down, straight. Okay, shall we do again? பறவையே உங்க கண்ணு இப்படிலாம் திரும்ப கூடாது, கண்ணு மட்டும்தான் பார்க்கணும். கண்ணு இப்படி இப்படி ரொட்டேட் ஆகுறப்ப உங்களுக்கு கண்ணு நல்லா left, right, Left position. Up, down, up, down.
பாருங்க, டீ போட்டு குடித்தாச்சு. பருப்பு துவையல் அரைச்சிருக்கேங்க. எப்படின்னா வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட, ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான துவையல். இப்போ துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் வறுத்து புளி கொஞ்சம் வச்சு தேங்காய் சேர்த்துட்டு அரைச்சது. அப்புறம் வெண்டைக்காய் குழம்புக்கு, மோர் குழம்புக்கு வதக்கி ரெடியாக வச்சுட்டு சாதம்லாம் ஆயிடுச்சு. ஜீரக ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக அப்படியே புளி தண்ணியை, புளி வந்து முழுசாகவே போட்டுட்டேன். போட்டுட்டு மஞ்சள் பொடி, தக்காளி பழம் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இங்கே வந்து பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆல்ரெடி வேக வச்சதை பார்த்துருப்பீங்க. நடுவில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி யோகா தினம்ல, அதனால் கோவிலில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து யோகா கிளாஸ் எடுத்தாங்க. அதுக்கு போய் அட்டன் பண்ணிவிட்டு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தாங்க. அதை அட்டன் பண்ணிவிட்டு வந்து அதனால் எல்லாம் அப்படியே சமையல் பாதியோட ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். அப்படியே வெந்தோடனே தேங்காய் பூ போட்டால் ரெடி. இங்கே வந்து மோர் கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே ஜீரக ரசத்துக்கு ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு அப்படியே ட்ரை பண்ணி எடுத்துட்டா ஜீரக ரசத்துக்கு அப்படியே போட்டுடலாம். அப்படியே ஜீரக ரசத்துக்கு போட்டுருவோம். இந்த பீட்ரூட் தேங்காய் போட்டதை அப்படியே ஒரு பரட்டிடுவோம். பீட்ரூட் பொரியல் ரெடி. ரசத்துக்கு போட்டாச்சு, அரைச்சி விட்டது. அதுக்கு வந்து பொங்கி நுர கட்டி வந்துருச்சு. ரசமும் ரெடி. இங்கே வந்து மோர் குழம்புக்கு என்னென்ன போட்டிருக்குன்னா கடலைப்பருப்பு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய் தாங்க போடணும். இது இல்லைங்கிறதுனால வரமிளகாய் போட்டிருக்கேன். இப்போ தயிரையும் விட்டு சேர்த்து அடித்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரசத்துக்கு அப்படியே ஜீரகமும் கடுகும் நெய்யில் அப்படியே தாளித்து கொட்டிடுறோம். மோர் குழம்பு தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கும் போது சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டுறலாம். கடுகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன். வாசனைக்கு பெருங்காயத்தூள் அப்படியே எண்ணெயில் போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே கருவேப்பிலை அப்படியே நம்ம கொத்து போட்டுடலாம். உருவி அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே போட்டுடலாம். தேவையான உப்பு, மிளகாய் போட்டு அப்படியே நுரக்கட்டி வந்தால் அப்படியே ஆஃப் பண்ணிவிடும். சூப்பராக ஒரு மோர் குழம்பு ரெடி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், சூப்பராக அப்படியே நுரக்கட்டி வந்துருச்சு. அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்தில் போட்டுடலாம். அப்படியே வச்சுட்டேன். இது ஒரு பாத்திரம் செலவு பண்ண வேண்டான்ட்டு அப்படியே சமையல்லாம் முடிச்சாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக சமையல்லாம் முடிச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சுருக்கேன் பாருங்கள். மோர் குழம்பு, காய் வத்தல், பருப்பு துவையல், மோர், பீட்ரூட் கறி, ஜீரக ரசம், சாதம், புழுங்கரிசி சாதம், பச்சரிசி சாதம். அப்படியே போக போக அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வாங்க, அடுத்து என்ன வேலைங்கிறது பார்ப்போம். கள்ளங்குறிச்சி கோவில் கிளம்பியாச்சுங்க. இதாங்க என்ட்ரன்ஸ் உள்ள நுழையிற இடம். வந்து அரியலூர்கிட்ட கள்ளங்குறிச்சி பெருமாள் கோவில். ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த ஒரு கோவில். தெரியாதவங்க யாருமே இருக்க கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்துடுவாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லலாம். அங்கே வந்து மான், மயில் எல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்தேன். அப்படியே மானுக்கு வந்து வெள்ளரிக்காய் பொரி போட்டுது, மயிலுக்கு பொரி சரியாக சாப்பிடலை. வந்து வேஸ்ட்டு நிறையா பேர் வாங்கி போடுறாங்க, ஆனால் சாப்பிடவே இல்லைங்க மயில். அப்புறம் வந்து மான் எல்லாமே சாப்பிட்டது. அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மயிலை பார்த்தோன்னே. அப்படியே மயிலை பார்த்துட்டு அப்படியே முருகன் கோயிலுக்கு வர வழியில் குறைத்தீர்க்கும் முருகன் ஒரு கோவில் இருக்குங்க. எப்போதுமே பெருமாள் கோயிலை சேவிச்சுட்டு வரும்போது குறைத்தீர்க்கும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். பாருங்கள், எங்கள் அவங்க தான் வந்து வீட்டில் ஹஸ்பண்டு வந்து வெள்ளரிக்காய் கொடுக்குறாரு. நான் ரெண்டு பேரும் வெள்ளரிக்காய் பொரி போட்டுட்ருக்கோம். போட்டு கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாம நவரத்ன மாலை படிக்க வந்தாச்சுங்க. அகத்தியர் எழுதின லலிதா நவரத்ன மாலை ரொம்ப சிறப்பு வாய்ந்த, அதுவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம். அதை வந்து இப்போ ரெகுலராகவே நாங்கள் அகத்தியர் வச்சதுலேருந்து எங்கள் கோவிலில் எல்லோரும் சேர்ந்து பெண்கள் சேர்ந்து படிக்கிறோம். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து டிஃபனுக்கு போகும்போதே கோவிலுக்கு வந்த கையோடய அரிசி உப்புமா பிடி கொழுக்கட்டைக்கு கிளறி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு பண்ணலான்னு ஒரு பிளான் போட்டுகிட்டே போகும்போது என்ன டிஃபன் பண்ணுவோம் அப்படின்ட்டு அதை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் பாட வந்தாச்சு.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கணக்கிடையாய் கனியானவளே, அர்த்த கிடையாய் கலையானவளே, குணக்கிடையாய் புனியானவளே, இடையெல்லாம் நவிலாதவளே நாடாதவளே, மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, ஓம் லலிதா.
நைட் டிஃபனுக்கு பாட்டு பாடிட்டு லலிதா சகஸ்ரநாம நவரத்ன மாலை பாடிட்டு வந்தாச்சு. இது வந்து எண்ணெய் போகும்போதே கிளறி வச்சுட்டேங்க. அதாவது பச்சரிசி அவல் இதெல்லாம் போட்டு இது பண்ணி பிடி கொழுக்கட்டை. காரத்துக்கு வந்து மிளகு, ஜீரகம், தேங்காய், துவரம்பருப்பு எல்லாம் போட்டு இது மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிடணும். சூப்பராக இருக்கும். அப்படியே தாலுக்கு அப்படியே இங்கே வேக வச்சுட்டேன். இங்கே பாருங்க, ராஜு வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். ராஜுனா அம்மா வந்து பிடிச்சுட்டுருக்கான் பிடி கொழுக்கட்டை.
எண்ணெய் தடவிட்டியாம்மா?
தடவியாச்சு.
கரெக்டாக வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இங்கே தால் சூப்பராக ரெடி, தால் ரெடி. இந்த கொழக்கட்டைக்கு அதுக்கு சூப்பராக இருக்கும் போட்டு சாப்பிடும்போது. தேய்ச்சி அடுப்பை தொடச்சி ஒரு துளசி கஷாயம், கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால துளசி கஷாயத்தை போட்டாச்சு. சனிக்கிழமை சனிக்கிழமை துளசி கிடைக்குதுங்க. இப்போ வந்து கிளைமேட்டுக்கு ரொம்ப எல்லாருக்குமே சளி பிடிச்சிக்கிறது. இப்போ வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க வேண்டிய நேரம். மறுபடியும் என்னமோ கொரோனா அப்படி இப்படிங்கிறாங்க, ஒன்றும் தெரியல. இருந்தாலும் நம்ம சேஃப்டியாக இருக்கலாம். அதனால் வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி பாருங்கள், கோலம் போட்டு அக்ஷயான்னு எழுதிடணும். எப்போதுமே அடுப்படியை தொடச்சிட்டு அக்ஷயான்னு எழுதிடணுங்க. எல்லா ஒர்க்குமே நைட் ஒர்க்கு, சாட்டர்டே ஒர்க்கு இன்றைக்கி போய் சூப்பராக போச்சு. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு சண்டே விளாக் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.